கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நானல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய கிறிஸ்துவ வாழ்க்கை குறித்து அவர் எழுதுகிறார். அவர் சிலுவையை பற்றிய உபதேசம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று சொல்லி, அவர் சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது என்று சொல்லி துவங்கினவர், அவர் தன்னுடைய வாழ்க்கையில அந்த சிலுவையினுடைய காரியங்களை குறித்து பேசும் பொழுது என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்று சொல்கிறார். நமக்காக கல்வாரி சிலுவிலே இயேசு கிறிஸ்து அறையப்பட்டார். நமக்காகத்தான் அவர் அறையப்பட்டார். நமக்காக கல்வாரி சிலுவிலே அடிக்கப்பட்டார். அநேக காரியங்களை குறித்து பார்த்தோம். சிலுவையில் அறையப்பட்டது நிமித்தம் அநேக ஆசீர்வாதங்களை குறித்து பார்த்தோம். என்னென்ன காரியங்களுக்கெல்லாம் நமக்காக அறையப்பட்டார், அவர் அறையப்பட்டதுனால என்னென்னலாம் நடந்துச்சு எல்லாத்தையும் பார்த்தோம். இப்பொழுதும் பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்று சொல்லி. அதாவது ஒரு காயினுக்கு ரெண்டு பக்கம் போலதான் சிலுவையின் பற்றிய உபதேசமும். அதாவது இரண்டு பக்கம் என்று சொல்லும் பொழுது, ஒரு பக்கத்திலே தேவனுடைய செய்கைகள், மறுபக்கத்திலே நம்முடைய செய்கைகள். அதாவது தேவன் நிறைவேற்றினார், நாம் பின்பற்றும்படியாக நாம் செயல்பட வேண்டி இருக்கிறது. ஆகவே தேவன் நிறைவேற்றினதை ஆண்டவர் எதெல்லாம் செய்து முடித்தாரோ, நாமும் சில காரியங்களை செய்யும்படியாகவே அதை அவர் செய்து முடித்து விட்டு போயிருக்கிறார். கர்த்தருக்கு மகிமையுண்டா. நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை குறித்து தான் பவுல் இவைகளை குறித்து சில காரியங்களை நிறைய எழுதியிருக்கிறார். நம்ம அதையும் ஒவ்வொன்றாக நாம் தியானிக்க போகிறோம். நம்முடைய இந்த அதிகாலை ஜெபத்துல கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துல நாம் அவைகளை கற்றுக்கொள்ள போகிறோம். இன்றைய காலகட்டங்களிலே கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஒரு வித்தியாசமாக இருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆனால் பவுல் தன்னுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவ வாழ்க்கையை அவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதைத்தான் நாம் சற்று நம்ம பார்க்க போகிறோம். சொல்றாரு, கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். அதாவது கிறிஸ்துவுடனே வந்து சிலுவையில அறையப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, கிறிஸ்து உடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படின்னு சொன்னா, அதுக்கு அடுத்து அப்படியே அதை கண்டினியூ பண்றாரு பாருங்க. ஆஹ் கிறிஸ்துவுடனே கூட நான் சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன் அப்படின்னு எழுதுறாரு. அப்படின்னா நான் அவரோடு கூட அறையப்பட்டேன்னு சிலுவையில இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட அவர் அறையப்பட்டது மரணத்துக்காக, மா அதாவது பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை ருசி பார்ப்பதற்காக, அவர் மரிக்க வேண்டும் என்பதற்காக சிலுவையில அறையப்பட்டார். அதாவது சிலுவையில அறையப்பட்டு அவர் மரிக்கணும் அப்படின்றதுதான் தேவ திட்டம். அப்ப கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் அப்படின்னு சொல்றார். அப்ப நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அவர் இந்த உலகத்திலே அவர் மரித்தது போல நம்முடைய வாழ்க்கை கிட்டத்தட்ட நம்முடைய சுய மனிதன் நான் மறை மரித்ததாக காணப்படும். நான் கிறிஸ்து என்னில் உயிர்ப்பிக்கப்படணும், நான் மரித்து போயிருக்கணும். நான் வந்து கிறிஸ்துவோட கூட சிலுவையில அடக்கம், அதான் ஞானஸ்நானத்தை பத்தி சொல்லும் பொழுது கிறிஸ்துவுடனே கூட நாம் அடக்கம் பண்ணப்பட்டோம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப நம்ம ஒரு மரிக்கக்கூடிய ஒரு அனுபவத்துக்கு நேரம் நம்மளை ஆண்டவர் கொண்டு போறார். இங்க பவுலுடைய வாழ்க்கை அப்படிதான். அவர் சாதாரண ஆள் கிடையாது. அவர் மிகப்பெரிய ஒரு பணக்காரரு, நல்லா படிச்சவர், நல்ல ஒரு பெரிய ஆக்சுவலா பொசிஷன்ல இருந்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதன். அப்படிப்பட்டவர், நியாய பிரமாணத்தை முறைப்படி கற்றறிந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் சொல்றாரு, நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலே அறையப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார். நல்லா கவனிங்க, இனி நான் அல்ல அப்படின்னு சொன்னாலே நான் என்கிற ஒன்று அங்கே மரிக்க வேண்டி இருக்கிறது. இன்றைக்கு நான் என்கிறது தான் இன்றைக்கு அநேக இடத்துல பிரச்சனை. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது நான் என்று சொல்லுகிறது அல்ல, கிறிஸ்து என்னில் வாழ்கிறார், கிறிஸ்து என்னில் பிழைத்திருக்கிறார், கிறிஸ்து எனக்குள் இருக்கு. அதனால தான் நம்மளை அழைக்கப்படும் போது நமக்கு பேர் அழைக்கப்படுறது கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுறோம். இப்ப மற்ற எந்த ஒன்றிலும் அந்த காரியம் கிடையாது. ஏனென்றால் கிறிஸ்து என்கிற பெயருக்கு அர்த்தத்தை நம்ம வேதத்துல நம்ம பார்த்தோம்னு சொன்னா, அதுல லூக்கா நாலாம் அதிகாரத்துல, ஆஹ் யோவான் ஆறாம் அதிகாரத்துல இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஆண்டுடைய வசனம் கிறிஸ்து என்று சொல்லும் பொழுது, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று பேதுரு சொல்றாரு. பிசாசுகள் சொல்லுகிறது தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொல்லி அவைகளும் ஓடி போனது என்று சொல்லி வேதத்துல பார்க்கிறோம். அப்படின்னா கிறிஸ்து என்று சொன்னால் தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய குமாரன், தேவனுடைய குமாரத்தி இப்படி எல்லாம் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக, பிள்ளைகள் என்கிற நிலையிலே, அப்போ வந்து பிள்ளை எப்படி இருக்கும்? தகப்பன் எப்படியோ தகப்பனை போல பிள்ளைகள். அப்போ ஆண்டவரை பிரதிபலிக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே அவர் சொல்றது. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்ல வர்றது என்னன்னா, கிறிஸ்து என்னில் பிழைத்திருக்கிறார்னா முன்னாடி பவுல் தெரிஞ்சாரு, இப்ப பவுல் தெரியல. பவுல் வந்து அவரோட கூட சிலுவையில் அறையப்பட்டதுனால இப்போ கிறிஸ்து மரித்து உயிரோடு எழுந்தார், பிழைத்தார். இப்போ ஆகவே எனக்குள் நான் என்பது மரித்து போய் இப்பொழுது கிறிஸ்து என்னில் காணப்படுகிறார். என்னை பார்க்கிறவங்க என்னில இயேசுவை பார்க்கிறாங்க, கிறிஸ்துவை பார்க்கிறாங்க. என்னை தேவனுடைய பிள்ளையாக பார்க்கிற அளவுக்கு தேவனுடைய பிள்ளை, ஒரு தேவனுடைய குமாரன், தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய மகள், தேவனுடைய மகன் என்கிற நிலையில மற்றவர்கள் என்னை பார்க்கிறார்கள். முன்னாடி பவுல பவுலா பார்த்தாங்க. பவுல் யாரு? அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யவானுடைய மகன். பவுல் யாரு? அவர் ரொம்ப படிச்சவரு. பவுல் யாரு அப்படின்னு பார்க்கும்போது பவுல பார்த்த விதம் வேறு. ஆனால் இப்பொழுது பவுல் முதல்ல அப்படிதான் இருந்தார். அப்ப நான் யாரு அப்படின்னு இருந்தார். ஆனா இப்ப நான் இல்ல, இப்ப என்னில் கிறிஸ்து வெளிப்படுகிறார். ஏன்னு சொன்னா நான் அவரோட கூட மரிச்சிட்டேன், அவரோட கூட நான் சிலுவையில அறையப்பட்டுட்டேன். ஆகவே இப்பொழுது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வெளிப்படுகிறார். அப்ப இன்றைக்கு நம்மள நம்ம இருக்கிற இடத்துல நம்மளை பார்க்கும்போது நம்மை அல்ல பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை நம்மில் பார்க்க வேண்டும். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் எதை பார்க்கணும் அப்படின்னு விரும்புறாங்கன்றதை நான் சொல்லிடுறேன். இன்றைக்கு அநேகர் பார்க்கிறது உலகத்தை நம்மிடத்திலே உலக மக்கள் பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது அல்ல, அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. நம்மில் உலகத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் அதற்காக அல்ல. அவர் சொல்லிட்டாரு, கிறிஸ்துவோட கூட நான் சிலுவையில் அறையப்பட்டாயிற்று, இப்ப நான் அல்ல, என்னை யாரும் பார்க்க கூடாது, என்னை மேன்மைப்படுத்தக்கூடாது, என்னை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை தான் காண வேண்டும், கிறிஸ்து தான் என்னிலிருந்து வெளிப்பட வேண்டும். இதைத்தான் அங்கே அவர் சொல்லு வருகிறதை பார்க்கிறோம். ஆகவே சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமா இருக்கும், ஆனா ரட்சிக்கப்படுகிற நமக்கு தேவபலனா இருக்கும் கிறிஸ்து. அதனாலதான் இயேசுவும் சொன்னார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அவன் என்னை பின்பற்றி வர வேண்டும், என்னை பின்பற்ற வேண்டும் சொல்லி அழைத்தார். ஆகவே நாமும் கூட பாருங்க, இயேசு கிறிஸ்து மகிமையான இடத்தை விட்டு இறங்கி வந்தார் பாருங்க. ஆகவேதான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்படுகிற ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவ வாழ்க்கை. நமக்கு நான் கிறிஸ்துவோடு கூட அறையப்பட்டு கிட்டத்தட்ட நான் மரித்திருக்கிறேனா என்று சொல்லி பார்ப்போம். என்னை பார்க்கிறவர்கள் கிறிஸ்துவை பார்க்கிறார்களா? ஒரு நிமிஷம் நம்மை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய, நம்ம பார்க்கிறவங்க கிறிஸ்துவை நம்மளை பார்க்கிறாங்களா? நம்மளை பார்த்த உடனே நம்ம கிறிஸ்தவர் என்று சொல்லாவிட்டாலும் நம்முடைய செய்கைகள், நம்முடைய பார்வை, நம்முடைய பேச்சு, இதுல பார்த்து நீங்க கிறிஸ்தவர்களா என்று சொல்லுகிற அளவுக்கு என் வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? நீங்களெல்லாம் ஒரு கிறிஸ்தவரா என்று கேட்கிற அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? இதை கொஞ்சம் நிதானித்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த